வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் தூது அந்த அதிகாரத்தில் எட்டாவது குறள். தூய்மை துணைமை துணி உடைமை இம்மூன்றின் வாய்மை வழி உரைப்பான் பண்பு. தூய்மை துணைமை துணி உடைமை இம்மூன்றின் வாய்மை வழி உரைப்பான் பண்பு. இந்த குறள் பாருங்கள். முதல்ல ரெண்டு குறள் மூணு குறள் வந்து எல்லாருக்கும் பொதுவான தூது வந்து தூதுவனுக்குரிய இலக்கணம் சொன்னார். அதற்கப்புறம் இந்த வகுத்து கூறுதல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு அரசன் வந்து ஏதாவது கேள்வி கேட்டானா அதற்கு வந்து அந்த இடம் காலம் அதற்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லக்கூடிய திறமை உள்ள தூதன் அவன் வகுத்து கூறுவான். இன்னொரு தூதன் அவருக்குரிய இலக்கணங்களை வந்து அஞ்சு குறளில் சொல்கிறாரு. இந்த குறள்லேருந்து கூறுவன கூறல் அந்த தூதனுக்குரிய இலக்கணம் சொல்கிறார். எப்படின்னா, அரசன் சொன்னதை இன்னொரு அரசன்கிட்ட போய் சொல்ல போகிறான், அந்த தூதனுக்குரிய இலக்கணம் வந்து சொல்கிறாரு. அதில் இந்த முதல் குறள் இது வருது. எப்படி பாருங்க, வழி உரைப்பான் பண்பு. என்ன இருக்கணும்? வழி உரைப்பான் பண்பு தூய்மை துணைமை துணி உடைமை, அந்த இம்மூன்றினோடு வாய்மை இருக்கணும். தூய்மை இருக்கணும், துணி உடைமை த துணி உடைமை இருக்கணும், இது கூட துணைமை துணை அப்படி ஒன்று இருக்கணும். இந்த மூன்றின் கூட வாய்மை இருக்கணும். அதாவது மெய், அதை சொல்கிறதுல வந்து உண்மை இருக்கணும். அப்போ இதில் வந்து இந்த தூய்மை அப்படின்னா என்ன தூய்மை அப்படின்னா, இந்த போர் போகின்ற தூதனை வந்து அந்த பக்கம் இருக்கிறவங்க, எதிரி நாட்டில் இருக்கவங்க ஏதாவது கொடுத்து வந்து விலைக்கு வாங்கிட முடியும். பொருள் கொடுத்தோ இல்லை வேறு எது கொடுத்தோ வேறு எதுக்கோ ஆசை காட்டியோ அந்த எதுக்கும் மயங்காதவனாக்க தூய்மையுடையவனாக இருக்கணும். துணைமை அப்படிங்கிறது இவனுக்கு இவன் கூட துணையை கூட்டிகிட்டு போகிறது அந்த துணை கிடையாது. அந்த எதிரி நாட்டில் அந்த அமைச்சரவையில் அந்த அவங்க அந்த மந்திரி சபை கூட்டுறாங்க ஏதோ ஒன்று இருக்குது இல்லைங்களா, அந்த சபையில் வந்து இவன் வந்து நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயமோ என்ன விஷயமோ இவனோட அரசன் வந்து சொல்ல சொன்னது அங்கே சொல்லும்போது இவன் அரசனை பற்றின பெருமைகளை சொல்லிட்டு தான் அதை சொல்ல முடியும். அந்த மாதிரி சொல்லும்போது அந்த அரசன், எதிரி அரசன், இவன் நம்மை வந்து இகழ் இழிவுபடுத்துகிறான் அப்படின்னு நினச்சி அந்த தூதனை தண்டித்தாலும் தண்டித்து விடுவான். அப்படி தண்டிக்காமல் இருப்பதற்கு அந்த தூதுவன் சொல்லுவது வந்து இது வந்து ஒரு முறைதான், அதுக்காக நீ கோவப்படாத அப்படின்னு அந்த எதிரி நாட்டில் இருக்கின்ற அந்த மந்திரி சபையில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து இந்த தூதனுக்கு சார்பாக பேசணும். அந்த துணையை வந்து இங்கே சொல்கிறாரு. ஏன்னா இவன் கூட போகிறவங்க இப்போ யார் சொன்னாலும் அது அந்த அரசன் வந்து கேட்க போகிறதில்ல. அவன் அந்த அரசனுடைய மந்திரி சபையில் இருக்கவங்க மந்திரியோ இல்லை மற்ற சான்றோர்களோ இந்த தூதன் சொல்வது வந்து சரிதான், அவன் அந்த முறையை தான் வந்து செய்கிறான், அதற்காக நீ கோவப்படாத அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு துணை இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அது இல்லாமல் துணி உடைமை. நான் அமைச்சர் வந்து சொன்ன தன்னுடைய அரசன் வந்து சொன்னது வந்து அங்கே எதிரி நாட்டில் கொண்டு போய் சொன்னால் அந்த அரசன் கோபப்படுவான், நமக்கு தண்டனை தருவான், அப்படியெல்லாம் தெரிஞ்சாலும் கூட அதை முழுமையாக சொல்லுகின்ற துணி உடைமை வந்து இருக்கணும். இது இது மூன்றின் கூட வாய்மை இருக்கணும். இந்த வாய்மை வந்து யார் வந்து கேட்டாலும் ஆமாம்ப்பா அவன் சொல்கிறது வந்து சரிதானே அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த வாய்மை வந்து இருக்கணும். சரிங்களா? இந்த பண்பு எல்லாம் வந்து அந்த தூதனுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆக இந்த குறளில் வந்து கூறுவன கூறல் அப்படின்ற தூதனுக்குரிய இலக்கணத்தை வந்து சொல்கிறார். சரியா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.